அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம சேனலில் இந்த நெல்லிக்காய் முடிச்சுக்கு ladderknot எப்படி போடுறதுன்னு சின்னதாக ஒரு இது போடுறேன் பாருங்கள். இது வந்து கடைசியாக வர்ற இதுவு, அதனால் இதை போட்டுட்டு இது முடிச்சிட்டு தான் இங்கே பாருங்கள். இது இந்த க ஃபஸ்ட்டு தொடங்குனது, இது வந்து கடைசி முடிகிறது. இப்போ பாருங்கள், இந்த ஃபஸ்ட்டு போட்டோம் பார்த்திங்களா, அந்த ரெண்டு இதுவும் நம்ம வந்து லூஸ் பண்ணிக்கணும். மேலே வர்றதை லூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், ரெண்டுத்தையும் லூஸ் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் பெருசாக பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இது பாருங்கள், இதை இப்படி கீழே தள்ளினீங்கன்னா இந்த சைடு வருது பார்த்திங்களா, இதை கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கோங்க, மேலே இது பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதையும் இப்படி கீழே தள்ளி மேலே இப்படி கொண்டாந்துட்டு இப்போ நம்ம இங்கே ரன்னிங் ஒயர் இருக்குது பார்த்திங்களா, அதை இப்படி மடித்து இது பாருங்கள், இந்த லூப்புக்குள்ளே ரெண்டு லூப்புக்குள்ளேயும் விட்டுடணும். இப்போ இந்த மேல் பாகம் இப்படி வரணும், இந்த பள்ளமாக இருக்கிறது இப்படி போயிட்டு இப்படி மடியணும். இப்போ வந்து நம்ம இங்கே இப்போ லூஸ் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா, இங்கே பாருங்கள், இந்த கடைசியில் இருக்கிறது வந்து இங்கே இருக்கும். இந்த வந்து இந்த இந்த லூப்புக்கு பக்கத்தில் இருக்கிற இதில் எடுக்கணும். இங்கே பாருங்கள், இந்த லூப்புக்கு பக்கத்தில் இருக்கிற சந்துக்குள்ளே இந்த உள்ளே இருக்கிற ஒயரை எடுக்கணும். எடுத்துட்டு இங்கே பாருங்கள், இதை வந்து டைட் பண்ணிவிட்டு இங்கே இதை கீழே இறக்குங்க. ரெண்டுத்தையும் முடிச்சிச்சா, அதே மாதிரி இதையும் வந்து கீழே இறக்கிட்டு இப்படி பண்ணி இழுத்துனீங்கன்னா டைட் ஆகிடும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அந்த ஜாயின் பண்ணதே தெரியாது. அதுக்கப்புறமா அடுத்த வருஷம் போடுறதுக்கு நம்ம இங்கே இது பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த வருஷம் நம்ம நான் வந்து இங்கேயே போடுவேங்க, நம்ம இங்கேயே போட்டுக்கலாம் பாருங்கள். இது வந்து நான் வந்து நம்ம இதில் வந்து போடுறதுக்கு எனக்கு இது இல்லைங்க. அது சரி, இன்றைக்கி ஒரு சின்னதாக தம்பியை பிடிக்க சொல்லி எடுத்து போடுறேன் நான். இது எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குதுன்றது இதே மாதிரி போடுங்க. இது மாதிரி போட்டிங்கன்னா நம்ம வந்து அடுத்த லைனு போடலாம் பாருங்கள். இப்போ நம்ம ladderknot போடுறது எப்படின்றது நான் சொல்லியிருக்கிறேன் பாருங்கள். மறுபடியும் கூட நீங்கள் போய்ட்டு பாருங்கள். ஒரு முறை பார்த்துட்டு இது பண்ணிடாதீங்க. ரெண்டு டைம் மூணு டைம் ஸ்கிப் பண்ணி கூட பார்த்துட்டு நீங்கள் அதே மாதிரி போடுங்க, கரெக்டாக வருங்க. Thank you.